நடிகர் vijay ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது எத்தனை இளைஞர்கள் அதை எடுத்துக்கிறாங்கன்னு அது தெரியல. இஸ்லாமிய மக்கள் மெயின் வந்து இஸ்லாமிய மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த கொடி வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான கொடி. இன்னைக்கு மறைமுகமாக ஜோசப் vijay மூலியமாக பண்டரைக்கு இதை செய்யறாங்க. இதுக்கு தான் அந்த கொடி. தமிழனே, ராஜராஜ சோழன் வாரிசு, நாங்க ஆண்ட பரம்பரை சொல்ற வாரிசு, ஒண்டி வீரன் பரம்பரை வாரிசு, மருது அவர்கள் வாரிசு.
உறுதிமொழியில கூறியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஜெயிச்சு தமிழகத்தை வந்து லஞ்சம் இல்லாத மக்கள் அமைதியாக வாழ்ற ஒரு நாடை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழியில எழுதியிருக்காரு.
அப்புறம் அப்புறம் இவர் லஞ்ச இவர் வந்து ஒழிக்க போறாரு. படத்துல நடிச்சதெல்லாம் இந்த வாழ்க்கைக்கு வருமா? சட்டங்கள் வேற, சட்டங்கள் ஏற்றி இருக்கிறது வேற. ஆனா இவர் ஜோசப் vijay மதவெறி பிடிச்சவர் பாருங்க. இவர் இவர் உண்மையான சுயரூபம் வருங்கால இளைஞர்களுக்கு தெரியும். அப்ப வந்து தக்க பதிலடி இளைஞர்கள்.
இன்சைட் தமிழருக்கு வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை Dharma வந்துள்ளார். அவர் எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு vijay வந்து கொடி அறிமுக விழா நடத்தினார். அந்த அடி அறிமுக விழாவில் பார்த்தீங்கன்னா ஆணை சின்னம் இருந்தது. ஆணை சின்னம் ஏற்கனவே வந்து மம்தா பானர்ஜி வச்சிருக்காப்புல. இவர் ஆணை சின்னத்தை வச்சு ரெண்டு ஆணை சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா ஒரு அது பூ மாதிரி இது இல்லை, ஒரு வித்தியாசம் இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
நடிகர் ஜோசப் vijay அவர் வந்து இந்த தமிழகத்துல சரி இந்தியாவோட பிரஜை அவர் இருக்காரு. அவர் இந்தியாவோட பிரஜை தமிழகத்துல இருக்காரு. அவர் கட்சிகள் ஆரம்பிக்கலாம், எல்லாமே எது வேணா இந்த விஷயத்துல பண்ணலாம். ஆனா இதை வந்து நம்ம தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் உடனே ஜோசப் vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு எத்தனையோ இந்துக்களும் இந்து இந்து இளைஞர்களும் எத்தனையோ மற்றும் ஜாதி தே இருக்கிற ஜாதி தலைவர்கள் எத்தனை பேர் அதை கொண்டாடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து த இனிமேல் தம்பி ஜோசப் vijay கொடிதான் பறக்கும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த அவருடைய கட்சியை அவர் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கலாம். எல்லா அவருக்கு சகல உரிமை இருக்கு. இந்தியா ஃபுல்லுக்கு அவருடைய கொடியை கொண்டு போகலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனால் அதற்கு பின்னாக நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கோம், நடிகர் vijay ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது எத்தனை இளைஞர்கள் அதை எடுத்துக்கிறாங்கன்னு அது தெரியல. அதே போல வந்து நடிகர் ஜோசப் vijay வந்து மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ வெறி கொண்டவர் அப்படின்னு நாங்க எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். அவருடைய திரைப்படத்துல வந்து சிலுவையெல்லாம் போட்டிருக்காரு, வந்து ஏற்கனவே பல இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனா இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் அதை வந்து அவரை பின்பற்றணும், புறக்கணின்னு சொல்லி நாங்க பல்லாண்டு காலமா கோரிக்கை வைக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாங்க சொன்னதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த கொடி தான். இன்னைக்கு நடிகர் vijay கொடி வெளியிட்டு இருக்காரு பாருங்க. இந்த கொடி தான் இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஆதாரம்.
எப்படி சொல்றீங்க?
இந்த கிறிஸ்தவருடைய ஆதாரம் ஒவ்வொரு விஷயமும். இதுல தமிழக இளைஞர்களும் தமிழக அறிஞர்களும் மற்றும் திராவிட சித்தாந்தை உள்ளவர்களும் மற்றும் இஸ்லாமிய மக்கள், மெயின் வந்து இஸ்லாமிய மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த கொடி வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான கொடி.
இதைத்தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர இந்த கொடியிலே இவருடைய விஷயங்கள் எல்லாமே பயோட்டா எல்லாமே வந்துருச்சுங்க. இவருடைய பாத்தீங்கன்னா இவர் பேரு ஜோசப் vijay. ஆனா எங்கேயாவது திரைப்படத்துல வந்து ஜோசப் vijay போறாரா? நடிகர் vijay, அவ்வளவுதான். இதுல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதோட பொதுச் செயலாளர் யாருன்னா புருஸ்லி ஆனந்த். என்னமோ வெளிநாட்டுல சண்டை போற புருஸ்லி அவரு பாண்டிச்சேரிக்காரு. அவரே எவ்வளவு பெரிய கிறிஸ்தவர். ரெண்டாவது இவங்க ரெண்டு பின்னாடிக்கு வந்து உலகம் முழுக்க உள்ள கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டை இந்த இளைஞர்களை மதம் மாற்றி கிறிஸ்தவ மதத்துக்கு கொண்டு போறதுக்காண்டி இதுக்கு மெயின் நடிகர் இப்ப ஜோசப் vijay அது பண்ணிட்டாரு.
இப்போ
அதனுடைய சின்னம் தான் இன்னைக்கு கிறிஸ்தவருடைய முழுக்க முழுக்க கிறிஸ்தவரோட சின்னம் தான் அந்த நடிகர் vijay.
இப்போ பார்த்தீங்கன்னா vijay பார்த்தீங்கன்னா அந்த இப்போ வந்து கொடி வெளியீட்டு விழாவிலேயே அவர் வந்து மாநாடு வந்து எந்த இடம்னு அறிவிக்கிறாங்க, அது அறிவிக்கல. பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நிகழ்ச்சி மாதிரியே தெரியா தெரியல. அப்போ இவர் எப்படி நாளைக்கு அரசியல் நடத்துவார் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்கு.
இந்த கொடி விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த கொடி விஷயத்துல வந்து மானா நடத்துற சொன்னாரு, அங்க பண்ற இங்க பண்ற, இதெல்லாம் மக்களை ஏமாற்றும் இல்ல மக் ஆஹ்
இல்லை, இந்த இந்த கொடி கொடி வெளியீட்டு விழாவிலேயே மாநாடு இடத்தை வந்து அறிவிப்பு அப்படின்னாப்புல, ஆனால் அறிவிக்கல.
இல்ல இதெல்லாம் மக்களை ஏமாற்றும் சதி. இதுக்காண்டி மிகப்பெரிய கிறிஸ்தவர்களை என்னைக்கு எப்படி சொல்ல போனா போப்பு போப்புட்ட வந்து பெரிய பண்டு பெரிய பண்டு விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள இறங்க போகுது, பல விஷயம் நடக்க போகுது. ஏன் இந்த கிறிஸ்தவர்களை சொல்ற இந்த கொடியை சொல்றேன்னா, இங்க வந்து அப்பக்கப்ப சில தடங்கள் என்ன திராவிட கட்சிகள்லாம் தடை பண்ணிருச்சு, இங்கிட்டு இந்து அமைப்புகள் கொஞ்சம் தடை பண்ணுது அப்படின்னு ஒரு சொல்றதுக்கு தான் இந்த பல சித்தின்னு சித்தாந்தத்தை ஒரு உருவாக்குறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களை கொடி. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா புனித போர், இஸ்லாமியர்களை எத்தனையோ போர் இருக்கு, அதே போலதான் கிறிஸ்தவர்களை போர் நடந்திருக்கு. புனித போர் ஐந்து முறை நடந்திருக்குங்க. அது எதுக்காண்டி? அந்த ஜெருசலத்தை காப்பாத்திருக்காண்டி. இன்னைக்கு ஜெருசலத்துல போப்பாண்டவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த போப்பாண்டவருடைய வரலாறுகள் என்ன? எத்தனாம் போட்ட இரண்டாம் போப், முதல் போப்பர், இரண்டாம் போப்பர், மூன்றாம் போப்பர், இப்படி வந்து இப்படி இருக்கு. இவருடைய சின்னம் பாத்தீங்கன்னா, இவருடைய கொடி பாத்தீங்கன்னா மேல சிவப்பு, இயேசுவின் ரத்தம் புரியுங்களா, மஞ்சள், அது பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய இயேசுவோட புனித ஆத்மா, இதுதான் அவங்களுடைய கொடி, அந்த போர் கொடி. அஞ்சு முறை கிறிஸ்தவர்கள் போர் தொடுத்திருக்காங்க. யார் மேல? துருக்கியர்கள் வந்த துருக்கியர்கள் மேலே முஸ்லிம் இஸ்லாமியர்களும் முஸ்லிம் மேலே வந்து ஐந்து முறை போர் பண்ணியிருக்காங்க. அந்த விதம் ஜெருசலம் வந்து அந்த காலத்துல இஸ்லா துருக்கிய மன்னர்கள் ஆண்ட பூமி அந்த பூமி. இவங்களெல்லாம் அந்த ஜெருசலத்தை கைப்பற்றுறதுக்காண்டி இந்த சிலுவை. அதே போல மெயின் பாருங்க, நாங்கெல்லாம் போருக்கு சிறுவர்களை கொண்டு போக பாத்தீங்கன்னா விடுதலை புலி பிரபாகரன் உள்பட சின்ன பிள்ளைகளை வந்து போனா அவங்க வந்து சிறுவர்களை ஒன்று திரட்டி சிறுவர்களை ஒன்று திரட்டி போருக்கு கூட்டி போயிருக்குது. அது ஒரு புனித போருங்களா. இந்த புனித போரோட சின்னம் தான் அது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த இயேசு ஏற்கனவே சொல்லிட்டேன், மஞ்சள்ங்கிறது இயேசுவோட ஆத்மாவை குறிக்கின்றது, சிவப்புங்கிறது இயேசுவோட ரத்தத்தை குறிக்கின்றது. அந்த நட்சத்திரம் உள்ள நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, வந்து நீங்க நடுவுல அதை பாக்குறீங்க, அது ஒரு பூவை பாக்குறீங்க.
நட்சத்திரம் இல்லை, வாகை பூ அது
இந்த பாருங்க, இந்த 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 பாருங்க, இந்த சுத்தி நட்சத்திரம், இந்த சுத்தி ஒரு புள்ளி புள்ளியா தெரியுதா?
இல்லை, அது பூ பூ ஆஹா லைட் ரவுண்ட்ல
இந்த புள்ளி புள்ளியா தெரியுதா?
அப்ப ஆணை இருக்குது. அப்புறம் என்ன ஆணை வந்து
இருங்க இருங்க, அடுத்த வருஷத்துக்கு பாருங்க. இந்த புள்ளி புள்ளியா தெரிகிறது இருபத்தெட்டு நட்சத்திரம். இந்த இருபத்தெட்டு நட்சத்திரம் அர்த்தத்தை என்ன தெரியுங்களா?
இருபத்தெட்டு மாநிலம் இதுல இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம்.
பைபிள் என்னங்க, இப்படிதான் நம்ம முட்டாளா இருக்க வேண்டியதான். பைபிள் எழுதினது, பழைய ஏற்பாடு எழுதினது இருபத்தெட்டு ஃபாதர்கள்,
ஓ
புரியுங்களா? இருபத்தெட்டு ஃபாதர்கள், அதுதான் இந்த இருபத்தெட்டு நட்சத்திரம். அதே போல இந்த யானை, தமிழத்து தமிழ்நாட்டு யானையா, ராஜராஜ சோழன் யானையெல்லாம் எப்படி இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல இப்ப யானையெல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த யானையெல்லாம் எப்படி இருக்கு? இந்த யானை அதே டைட்டில் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டு யானை தட்டி விட்டு இந்திய யானை தட்டு அரேபிய யானை ஜெயிக்குதான். இது அரேபியர்கள், ஆப்பிரிக்கர்கள், யூதர்கள் வைத்த யானை, இந்த புனித பொருளப்பட்ட யானை. இந்த யானை சின்னம் தான் இந்த இது. இப்ப முழுக்க முழுக்க அதே போலதான் வந்து அந்த ஜெருசலத்துக்காண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எழுவத்தி ஏ ஏழாம் ஆண்டுலதான் வந்து நாற்பதாயிரம் பேரு இந்த கிறிஸ்தவர்கள் புனித போர் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் புனித போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் முதல் புனித போர். அடுத்து இரண்டாம் இரண்டாம் புனித போர் வந்து ஆயிரத்தி நூத்தி ஒன்னாம் ஆண்டு தான் இரண்டாம் புனித போர். அடுத்து மூன்றாம் புனித போர், இப்படி ஆயிரத்தி இருநூத்தி மூணு புனித மூன்றாம் புனித போர். அதற்கு அப்புறம் தொடைய திறந்தா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு போப்பாண்டவர்கள், போப்பாண்டவர் சொல்றோம்ல இன்னைக்கு போப்பாண்டவர், அந்த போப்பாண்டவர் இவங்க எல்லாத்தையும் ஒன்று திரட்டி இஸ்லாமிய அர ஆஹ் இஸ்லாமியர்களை அவர்களை இருந்து மீட்டுறதுக்காண்டிதான் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் தான் போப்பாண்டவர் தலைமையில அந்த ஜெருசலத்தை கைப்பற்றுறதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்குது.
இது கொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி கொடியை அமைச்சிருக்காரு vijay அப்படிங்கிறீங்க.
உண்மைதான். ஜோ ஜோ vijay கிடையாது, அவர் ஜோசப் vijay.
என்னதான் என்ன சொன்ன
ஆமா, கிறிஸ்தவ மத கொடிதான். உலகெங்கும் கிறிஸ்தவ கொடி பறக்கட்ட இதுக்கு பெரிய பண்டு உண்டு. இன்னைக்கு உலக நாட்டுல எத்தனையோ கிறிஸ்தவ நாடு இருக்கு, எத்தனையோ இஸ்லாமியர்கள் நாடு இருக்கு. ஆனா இந்த இந்தியாவை மட்டும் இந்த கிறிஸ்தவர்கள், இந்த இந்த கிறிஸ்தவர்கள் மதம் கொண்ட வெறியர்கள் கிறிஸ்தவர்கள் நாட்டை பிடிக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் பிடிக்க வேண்டும் போராடிட்டு இருந்தாங்க இந்திய நாட்டை. இன்னைக்கு மறைமுகமாக ஜோசப் vijay மூலியமாக பண்டரைக்கு இதை செய்யறாங்க. இதுக்கு தான் அந்த கொடி. தமிழனே, ராஜராஜ சோழன் வாரிசே, நாங்க ஆண்ட பரம்பரை சொல்ற வாரிசே, ஒண்டி வீரன் பரம்பரை வாரிசே, மருதுசவர்கள் வாரிசே, வஉசி சிதம்பரம் பிள்ளை வாரிசே, ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாரிசே, ருத்ர வன்னிய சத்திரிய குல வாரிசே, தமிழ்நாட்டை காற்ற தமிழ் மன்னர்களின் வாரிசே, இளைஞர்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜோசப் vijay கொடி கொடி இந்த கொடியை வந்து யாரும் எங்கெங்கும் பறக்க விடக்கூடாது, அதில் சேரக்கூடாது. மிகப்பெரிய சித்தாந்தம் உள்ளது, அவரை புறக்கணிக்க வேண்டும். அதற்கு ஒரு வருங்கால இளைஞர்கள் புரிந்து கொண்டு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று எதிர்வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க என்ன சொன்னாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற எல்லாருமே அப்படி சொல்றாங்க.
நம்ம மக்களுங்க இந்த அர
ஸோ இப்போ ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்தில் ஐம்பது லட்சம் இளைஞர் சேர்ந்தா அப்படிங்கிறாங்க.
உம்
அவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டாருன்னா குறைஞ்ச ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டு வராமா. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான் முதலமைச்சர். நீ என்ன சொல்லி ஒன்றும் எடுபடாத.
ஏங்க, கட்சி ஆரம்பம் யார் வேணா ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த
இல்லை இல்லை நீங்கள் சொல்றது தப்பு. கமல் ஆரம்பிச்சு ஐம்பது லட்சம் உறுப்பினர் ஒரு ஒரு மாதம் சேர்ந்தாங்களா? இவர் சரத்குமார் இருந்து ஒரு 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 ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்தாங்களா?
இல்ல இவங்க இவரெல்லாம் ஜோசப் vijay எல்லாம் இருக்காரு பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தவரா? அவங்க அப்பா சந்திரசேகரன் எத்தனையோ படங்கள் எடுத்து எடுத்திருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. இவர் காய் வித்தவரா? சும்மா படத்துல வேணா நடிக்கலாம், உண்மையான வாழ்க்கை வரல அவர்கள் அவர் கஷ்டப்பட்டது கிடையாது.
இல்லை அந்த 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 மாதிரி அந்த அந்த மாதிரி நீங்க
இல்ல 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 என்ன சொல்ற, கஷ்டப்பட்டு வந்தது கிடையாது. ஆனா அந்த கஷ்டப்பட்டு வந்தோடனே தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் வந்துருவாங்களா? மக்கள் ஒண்ணும் தமிழக மக்கள் ஒண்ணும் அவ்வளவுக்கா ஒண்ணும் முட்டாள் கிடையாது.
நீங்க நீங்க அப்படி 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 பார்த்தா ஸ்டாலின் நம்ம கஷ்டப்பட்டு காய்கறிகள் வித்துட்டு வந்தாரா? அவர் முதலமைச்சர் இருக்காருல்ல,
அவர் முதலமைச்சராக இருக்காரு. அந்த திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து பல இந்த இந்த சமுதாயத்துக்காண்டி பல போராட்டங்கள் பண்ணி அவங்க ஒரு கொள்கை பிரிவுல வந்துட்டு இருக்காங்க.
குடும்ப அரசியல்.
அதனுடைய வாரிசு தான் அது. கருணாநிதி அவர்கள் கருணாநிதிக்கு அடுத்து வாரிசு தான் அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
சரி,
ஆனா நடிகர் vijay ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க பார்க்க தானே போறீங்க, எலெக்ஷன்ல வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க.
இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் முதலமைச்சர் ஆவாங்க ஆவாரா ஆக மாட்டாரா சொல்லு.
அவர் யாருமே ஆக மாட்டாங்க. எல்லாருமே எம்ஜிஆர் ஆக முடியுமாங்க? எம்ஜிஆரை பார்த்து நடிகர் எல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம்ஜிஆரை பார்த்துக்கிட்டு நடிகர் எல்லாம் வந்துகிட்டு நாங்களும் சிஎம் வந்தா சிவாஜி கணேசன் எங்க போனாரு?
அவர் உறுதிமொழியில கூறியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஜெயிச்சு தமிழகத்தை வந்து லஞ்சம் இல்லாத மக்கள் அமைதியாக வாழ்ற ஒரு நாடை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழியில எழுதியிருக்காரு.
அப்புறம் அப்புறம் திரா இவர் லஞ்ச இவர் வந்து ஒழிக்க போறாரு. படத்துல நடிச்சதெல்லாம் இந்த வாழ்க்கைக்கு வருமா? சட்டங்கள் வேற, சட்டங்கள் இயற்றி இருக்கிறது வேற. ஆனா இவர் ஜோசப் vijay மதவெறி பிடிச்சவர் பாருங்க. இவர் இவர் உண்மையான சுயரூபம் வருங்கால இளைஞர்களுக்கு தெரியும். அப்ப வந்து தக்க பதிலடி இளைஞர்கள் கொடுப்பாங்க.
நீங்க இந்த கொடி விஷயம் நீங்க தான் சொல்றீங்க, யாரும் எப்படி ஒரு நீங்க நீங்க எப்படி இதை எப்படி சிந்திச்சீங்க? அது வந்து கிறிஸ்துவ மத கொடியை உருவாக்கியிருக்காங்க, நீங்க எப்படி சிந்திச்சீங்க? மற்ற யாரும் சொல்லவே இல்லையே.
கிறிஸ்தவருடைய ஒண்ணும் இல்ல, போங்க நெட்டுக்கு போங்க, புனித போர் கிறிஸ்தவ வரலாறு எடுத்துக்கோங்க, அதுல என்ன நான் சொன்னதுல உண்மையா பொய்யான்னு சொல்லி பாத்துக்கோங்க. புனித போர் எத்தனை ஆண்டுகள் வந்துச்சு அப்பெல்லாம் கேட்டுக்கோங்க. ரொம்ப கொடூரமான பெரிய அப்ப இந்த அளவுக்கு இருக்குன்னா அப்ப பாருங்க, துரு துருக்கியில் வந்த துருக்கியர்கள் தான் இந்த ஜெருசலத்தை தாண்டா. இன்னைக்கு உள்ள இஸ்லாமியர்களை சொல்லுவோம் துலுக்கர்னு சொல்லுவோம். அந்த துலுக்கர்கள்லாம் வந்து என்ன பாத்தீங்கன்னா துருக்கிலையும் துருக்கிலிருந்து வந்தவங்க தான் துலுக்கர் நம்ம சொல்றோம். அப்ப வந்து அந்த துரு துருக்கி துருக்கியில உள்ள இஸ்லாமியர்கள் தான் அந்த நாட்டை ஆண்டாங்க. அவங்கள்ட்ட இந்த இந்த இதுதான் போரிட்ட சின்னம்.
ஓகே, நீங்க சொல்றீங்க சீமான் வந்து தம்பி சீமான் வந்து ஒரு ஆதரவாக பேசுறான்னு சொல்றீங்க.
உம்
ஆனா இவருடைய இவருடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற vijay நடிகர் vijay எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் கட்சியில கூட்டணி சேரும் அப்படிங்கிறாரு. அவர் திட்டம் பார்த்தீங்கன்னா வர வந்து இந்திரா காங்கிரஸ் கூட கூட்டணி நேஷனல் கட்சியில சேர்றாரு. எப்படி இவர் சீமான் வந்து அவருக்கு சப்போர்ட் பேசிட்டு இருக்காரு?
அவரும் அந்த சீமான நீங்க சொல் நீங்க தான் சீமான்னு சொல்றீங்க. அவர் நாம் தமிழ் நாம் தமிழர்னு சொல்லி அமைப்பு. அவர் வந்து நினைச்சா எங்க அப்பன் முருகப்பெருமான, எங்க அப்பன் சிவபெருமான, நாங்க முன்னோர்கள், எங்க தாத்தன் பாட்டி நினைச்சா பேசிட்டு இருப்பாரு. அவர் ஒரு அவர் ஒரு பெருசா ஒண்ணு எடுத்து எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு சரியான ஆளுங்க தான் அவருக்கு அவர் ஓட்டு போய்.
ஏன்னா அவர் அவர்
ஆனா அவர் சொல்றது அவரும் செபஸ்டின் சீமான் தானே, அவரும் கிறிஸ்டின் தானே.
எங்க சுத்தி வந்தாலும் கிறிஸ்டியா
ஆமா, அவரும் கிறிஸ்டின் தானே. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் கூட தான் ஒண்ணு சேருவாங்க. அப்ப அவருடைய பண்டு இப்ப ஜோசப் vijay மூலியமாக பண்டு சீமானுக்கு வந்துச்சுன்னா சொல்றாருல, நாங்க அடுத்தாச்சு ஒரு எஸ்பியை மிரட்டி இருக்காரு, அடுத்தாச்சு நாங்க தானே. சும்மா இருமா பண்டு மக்கள்கிட்ட பணத்தை பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிக்குவோம், திராவிட மாடல்ல அந்த திருமங்கல பார்மலா மாதிரி வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை பாக்குறாங்க. எல்லா கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து பார், வருங்கால தேர்தலை பாருங்க. இவங்க மூலியமா இவங்க தப்பி தவறி இந்த நாட்டை புடிச்சாங்கன்னா அவ்வளவுதான். நாங்க இந்துக்கள் வந்து ஏற்கனவே போராடிட்டு இருக்கோம், திராவிட மாடல் ஆட்சியில போராடிட்டு இருக்கோம். அடுத்து அங்கங்க மத மத இதுல இஸ்லாமியர்கள் கூட இருக்க எஸ்டிபிஐ, சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் கூட நம்ம போராடிட்டு இருக்கோம். அடுத்து இப்ப இவங்க கூட போராடணும். மறைமுக மகர மறைமுக புனித போர் தொடுக்க போறாங்க இந்தியாவுல.